பாருங்க, வாஷிங் மிஷின்லேருந்து ரூம்லேருந்து கழட்டிட்டு வந்துச்சு. இந்தா ரியான், இந்தா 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 இந்தா. இங்கே பாருங்க, வாஷிங் மிஷின்லேருந்து பிடுங்கிட்டு வந்துச்சு. மிஷின் ஓடிட்டு இருக்குது. உள்ளே போச்சு. சரி, தண்ணி ஒரு கப்பில் வச்சுருப்போம், அது குடிக்க போகுதுன்னு நினச்சிருந்தேன். கழட்டிட்டு வந்துச்சு பாருங்களேன். மிஷின் ஓடிட்டு இருக்கு. இந்தா இங்கே கொண்டா, தண்ணி வர டைம் ஆயிடுச்சு, கொண்டாடா. பாருங்களேன், அந்த கொக்கியோட பிடுங்கிட்டு வந்துச்சு எல்லாம். இந்தா இந்தா பாருங்க, என்ன அநியாயம் பண்ணுது. ஒரு செகண்ட் கூட ஏமாறதுக்கு இல்லை. அம்மா அம்மா, கடிக்காத கடிக்காத, போச்சு தண்ணி. கொண்டாடு. இந்தா இந்தா, அப்பதான் இந்தா இந்தா, ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் வேணுமா? இந்தா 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 இந்தா. அது ஓசை எடுத்துட்டா, ஓசை எடுத்துட்டா, போய் ஓசை எடுத்து, ஓசை எடுத்துட்டா, போ போய் அந்த ஓசை எடுத்துட்டா. அதை எடுத்துகிட்டு வந்து அப்பத்தா கிட்ட கொடுப்போம். என்ன அட்டகாசமா எடுத்துட்டா எடுத்துட்டா. ஆய் ஆய், அப்படி பொழந்துருவேன். மிஷின் ஓடிட்டு இருக்குது. ஆ, என்ன தான் உன்னை பண்ணிட்டு நான். பாருங்க, மிஷின் ஓடுது. அந்த சைடில் வச்சுருந்தோம், அதுலேருந்து பிடுங்கிட்டு வந்துச்சு பாருங்களேன். நான் என்ன பண்ணிட்டோம், வா விழுத்துருவேன். நீ எப்படி செட் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியலையே. அதாவது செவுத்தோட இருக்குது. இப்படி இருந்தது பாருங்க, இதை பிடுங்கிட்டு வந்துச்சு. அப்படியே பொழந்துன்னு வச்சுக்கோ. எதுக்கு மிஷினில் இருக்கிறது பிடுங்கிட்டு வர? மிஷின் ஓடுது, கொஞ்சமாச்சும் பயம் இருக்கா உனக்கு? கிட்ட பண்ணால் அடிச்சிடுவேன் திரும்ப எடுத்தீங்கன்னா. வா. ஆ, கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு. போ. கோவம் வந்துருச்சா? கோவம் வந்துருச்சு. சரி வா, திட்ட மாட்டேன். தண்ணி ஊற்றி வச்சுருவோம். விளையாடிட்டு விளையாட்டு அதை குடிப்பா. சரி திட்டல வா, இங்கே வா. அப்பதாட்டு வா, அப்பதாட்டு வா. இந்தா இந்தா வா, அப்பதாட்டு வா. திட்ட மாட்டோம். வாடே என் பட்டு வாடே. அப்பா ஒரு என்ன ஆட்டம் கிட்ட படுத்துருக்கு. நான் கோழி கூண்டில் இருக்கிறேன். அம்மா தூக்கம் வந்துச்சா? நட, அந்த வீட்டுக்கு போகலாம் நட. தர ஜில்லுன்னு இங்கெல்லாம் படுக்கக்கூடாது. போ நட, அந்த வீட்டுக்கு போகலாம். போ போ. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுல்ல? சாப்பிட்டாச்சு, மூச்சா பண்ணியாச்சு, கக்கா பண்ணியாச்சு, கிளம்பு. தூங்குறதெல்லாம் இங்கே தூங்கக்கூடாது சாமி. அப்புறம் சளி பிடிச்சி ஜுரம் வந்தால் டாக்டர் ஊசி போடுறாரு இல்லை, ரெண்டு ரெண்டு ஊசி போடுறாரு இல்லை, கத்துற இல்லை. போகலாமா? இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரேன் அம்மா, இங்கே பாரு, என்ன பாரேன். போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? அந்த வீட்டுக்கு போகலாமா? சரி எந்திரி போகலாம். வா போகலாம், வா வா போகலாம், போகலாம் வா, அங்கே போகலாம் வா வா. இல்லையா? ஆ வா போகலாம். ஆ பாரு, தந்துடுறா அம்மா கட்டிடுமா. போட்டாங்களா? அம்மா இங்கே பாரு, கட்டி போட்டாங்களா? சரி படுத்து படுத்து. அங்கே ஈரமாக இருக்குடா. பத்துக்கோ பத்துக்கோ அம்மா, பத்துக்கோ பத்துக்கோ. தூங்கி எழுந்திரி, ஸ்நாக்ஸ் தரேன். சும்மா நாச்சும் அக்கா ஸ்நாக்ஸ்ன்னு போ. ஸ்நாக்ஸ் தரலையா? நீ இப்போ தான் பூவா சாப்பிட்ட. படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ.